அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் கடன். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு என்ன செய்ய வேண்டும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். குர்ஆனில் 30வது ஜுசூரில் இருக்கிற ஒரு சின்ன சூறா தான் சூரத்துன் நஸ்ர். அந்த சூறாவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இதை எப்படி எப்படி ஓதுனா நமக்கு கடன் தீரும்?
இஷா தொழுத பிறகு 41 தடவை இந்த சூரத்தை ஓத வேண்டும். ஓதும் போது நம்முடைய நிய்யத்து நம்முடைய கடன் அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்க வேண்டும்.
அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். 41 தடவை ஓதணும், 41 நாளைக்கு ஓதணுங்க. இதை கண்டிப்பாக தொடர்ந்து 41 நாளைக்கு இதை ஓதிட்டு வாங்க. இதை ஓதுறதுக்கு முன்னாடி 11 செலாத்து ஓதணும். தரூதே இப்ராஹிம்ங்கிற செலாத்து 11 தடவை ஓதிட்டு தான் இந்த சூறாவை ஓதணும். இந்த சூறா ஓதி முடிச்சதுக்கு அப்புறமும் மறுபடியும் 11 தடவை தருதே இப்ராஹிம் செலாத்து 11 தடவை மறுபடியும் ஓதிக்கணுங்க. இப்படியே நீங்கள் 41 நாள் கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே வாங்க. எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுபடும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. இது போல் நிறைய இல்மையை தெரிந்து கொள்ள என்னுடைய Deenul islam என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.